Hey guys, welcome to Mouni Media. இன்னைக்கு இந்த வீடியோவில் யாரை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, 90s காலகட்டத்தில் இவரை திட்டாதவங்களோ சபிக்காதவங்களோ யாருமே இருக்க முடியாது. ஏன் அப்படின்னா, இவர் ஒரு படத்தில் பார்த்தீங்கன்னா வில்லனாக நடிச்சிருக்க மாட்டார், அந்த கேரக்டராகவே வாழ்ந்திருப்பார். அது மட்டும் இல்லாமல் இவரோட டைலாக் டெலிவரிக்கு பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய ஃபேன் பேஸே இருந்தது அப்படின்னு சொல்லலாம். அது மாதிரி ஒரு சூப்பரான ஸ்டன்மேன் அண்ட் ஆக்டரான பொன்னம்பலம் அவர்களை பற்றி தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இவர் வந்து பார்த்திங்கன்னா நம்ம தமிழ் சினிமாவில் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஒரு ஸ்டன்மேனாக தான் அறிமுகமாகிறாரு. 1988 நம்ம பிரபு மற்றும் அமலா இவர்களோட நடிப்பில் வெளிவந்த கலியுகம் அப்படிங்கிற படத்தில் இவர் ஒரு பிரிசனராக ஆக்ட் பண்ணியிருப்பார். அண்ட் 1991 பார்த்தீங்கன்னா நம்ம சத்யராஜ் மற்றும் பானுப்ரியா இவர்களோட நடிப்பில் வெளிவந்த புது மனிதன் அப்படிங்கிற படத்தில் இவர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஹென்ச்மேனாக ஆக்ட் பண்ணியிருக்காரு. அண்ட் அதே வருஷத்தில் பார்த்தீங்கன்னா நம்ம விஜயகாந்த் மற்றும் சுமா இவர்களோட நடிப்பில் வெளிவந்த மாநகர காவல் அப்படிங்கிற படத்தில் இவர் ஆக்ட் பண்ணியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் இவர் வந்து பார்த்திங்கன்னா நம்ம கேப்டன் விஜயகாந்த் அவர்களை பற்றி நிறைய விஷயங்களை ஷேர் பண்ணியிருக்காரு. அது என்னென்ன அப்படிங்கிறத நான் இந்த வீடியோவோட எண்டில் சொல்கிறேன். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் வீடியோ பாருங்கள். அண்ட் அதே வருஷத்தில் பார்த்தீங்கன்னா நம்ம கேப்டன் விஜயகாந்த் மற்றும் ரூபினி அவர்களோட நடிப்பில் வெளிவந்த மூன்றெழுத்தில் என் மூச்சிருக்கும் அப்படிங்கிற படத்தில் இவர் ரோகு அப்படிங்கிற ஒரு கேரக்டரில் ஆக்ட் பண்ணியிருக்காரு. அண்ட் அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா 1992 நம்ம கேப்டன் விஜயகாந்த் மற்றும் பானுப்ரியா இவர்களோட நடிப்பில் வெளிவந்த பரதன் அப்படிங்கிற படத்தில் இவர் ஒரு வில்லனா சூப்பராக ஆக்ட் பண்ணியிருப்பாரு. அண்ட் அதே வருஷத்தில் பார்த்தீங்கன்னா நம்ம சரத்குமார் மற்றும் ரூபினி இவர்களோட நடிப்பில் வெளிவந்த எல்லைச்சாமி அப்படிங்கிற படத்தில் மலையாண்டி அப்படிங்கிற ஒரு கேரக்டரில் இவர் ஆக்ட் பண்ணியிருக்காரு. அண்ட் அதுக்கப்புறமா 1993 பார்த்தீங்கன்னா நம்ம சத்யராஜ் மற்றும் சுகன்யா இவர்களோட நடிப்பில் வெளிவந்த வால்டர் வெற்றிவேல் படத்தில் இவர் கபாலி அப்படிங்கிற ஒரு கேரக்டரில் ஆக்ட் பண்ணியிருப்பாரு. ஆக்சுவலாக நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா இவரை கபாலி அப்படிங்கிற நேமில் தான் ரொம்பவே பிரபலமாக தெரிஞ்சிருக்கும். ஸோ இந்த படத்தில் ஒரு வேற லெவலில் நடிச்சிருக்காரு அப்படிங்கிறத நம்ம இதிலிருந்து தெரிஞ்சுக்கலாம். அண்ட் அதே வருஷத்தில் பார்த்தீங்கன்னா நம்ம தளபதி விஜய், யுவராணி, கேப்டன் விஜயகாந்த் இவர்களோட நடிப்பில் வெளிவந்த செந்தூர பாண்டி அப்படிங்கிற படத்தில் இவர் வந்து பார்த்தீங்கன்னா பொன்னம்பலம் அப்படிங்கிற ஒரு கேரக்டர்லேயே ஆக்ட் பண்ணியிருக்காரு. அண்ட் 1994 இவர் நடித்த மூவி தான் பார்த்தீங்கன்னா இவரோட லைஃப்பில் ஒரு மைல் ஸ்டோன் மூவி அப்படின்னு கண்டிப்பாக சொல்லலாம். அந்த அளவுக்கு இந்த படத்தில் பார்த்தீங்கன்னா ஆக்டிங்கில் வேற லெவலில் பின்னி எடுத்திருப்பாரு. அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சரத்குமார், மீனா, குஷ்பு இவர்களோட நடிப்பில் வெளிவந்த நாட்டாமை அப்படிங்கிற படம். இந்த படத்தில் உண்மையாகவே இவர் நடிச்சிருக்க மாட்டார், அந்த கேரக்டராகவே இவர் வாழ்ந்திருப்பார். அந்த அளவுக்கு தத்ரூபமாக சூப்பராக நடிச்சிருப்பாரு. இப்போ நம்ம தனுஷ் அவர்களோட ஹிட் சாங்ல கூட பார்த்தீங்கன்னா தாய் கிழவி அப்படிங்கிற ஒரு பாட்டு இடம் பிடிச்சிருக்கும். அதெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம பொன்னம்பலம் சார் 1994லேயே பேசிட்டாரு. அண்ட் அதுக்கப்புறமா 1995 பார்த்தீங்கன்னா சரத்குமார் மற்றும் மீனா இவர்களோட நடிப்பில் வெளிவந்த கூலி அப்படிங்கிற படத்தில் இவர் வந்து யூனியன் லீடராக நடிச்சிருப்பாரு. அண்ட் அதுக்கப்புறமா 1995 இன்னொரு படம் இவர் சூப்பராக ஆக்ட் பண்ணியிருப்பாரு. இந்த படத்தில் கண்டிப்பாக இவரை சபிக்காதவங்களே இருக்க மாட்டாங்க.
அந்த அளவுக்கு இவர் சூப்பராக நடிச்சிருப்பாரு. அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ரஜினிகாந்த் மற்றும் மீனா அவர்களோட நடிப்பில் வெளிவந்த முத்து அப்படிங்கிற படம். இந்த படத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இவர் காளி அப்படிங்கிற ஒரு கேரக்டரில் வேற லெவலில் வெறித்தனமாக சூப்பராக நடிச்சிருப்பாரு. அண்ட் அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா 1997ல் நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களோட நடிப்பில் வெளிவந்த அருணாச்சலம் அப்படிங்கிற படத்தில் இவர் பொன்னம்பலம் அப்படிங்கிற கேரக்டரில் சூப்பராக நடிச்சிருப்பாரு. அதுக்கப்புறமா 1998ல் பார்த்தீங்கன்னா நம்ம சரத்குமார் மற்றும் குஷ்பு அவர்களோட நடிப்பில் வெளிவந்த சிம்மராசி அப்படிங்கிற படத்தில் இவர் ஒரு போலீஸ் இன்ஸ்பெக்டராக ஆக்ட் பண்ணியிருப்பாரு. அண்ட் அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா 1999ல் நம்ம தளபதி விஜய் மற்றும் சிம்ரன் இவர்களோட நடிப்பில் வெளிவந்த துள்ளாத மனமும் துள்ளும் அப்படிங்கிற படத்தில் இவர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வீட்டு ஓனராக இருக்க மாதிரியான கேரக்டரில் ஆக்ட் பண்ணியிருப்பாரு. அண்ட் அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா 2000ல் நம்ம தல அஜித் மற்றும் ஜோதிகா இவர்களோட நடிப்பில் வெளிவந்த முகவரி அப்படிங்கிற படத்தில் இவர் முத்துப்பாண்டி அப்படிங்கிற ஒரு கேரக்டரில் ஆக்ட் பண்ணியிருப்பாரு. அண்ட் இந்த படத்தோட டைலாக்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ வரைக்கும் மீம் கிரியேட்டர்ஸோட ஒரு ஃபேவரட்டான டைலாக் அப்படின்னு சொல்லலாம். அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா முதல்ல வாங்கணும், அப்புறம் தோண்டணும், அப்புறம் தான் கட்டணும் அப்படிங்கிற ஒரு டைலாக்கை இவர் வேற லெவலில் சூப்பராக பேசியிருப்பார். அதுக்கப்புறமா 2001ல் பார்த்தீங்கன்னா நம்ம கேப்டன் விஜயகாந்த் மற்றும் சௌந்தர்யா இவர்களோட நடிப்பில் வெளிவந்த தவசி அப்படிங்கிற படத்தில் இவர் கோட்டை பெருமாள் அப்படிங்கிற ஒரு கேரக்டரில் சூப்பராக ஆக்ட் பண்ணியிருப்பாரு. இந்த படத்தில் இவரை திட்டுறதா இல்லை இவர் பண்ணுற காமெடிக்கு சிரிக்கிறதா அப்படின்னு தெரியாத அளவுக்கு ரெண்டுத்தையுமே பார்த்தீங்கன்னா வேற லெவலில் பின்னி எடுத்திருப்பாரு. அண்ட் அதுக்கப்புறமா 2002ல் பார்த்தீங்கன்னா நம்ம சத்யராஜ் மற்றும் தேவயானி இவர்களோட நடிப்பில் வெளிவந்த விவரமான ஆளு அப்படிங்கிற படத்தில் இவர் கோட்டா சுப்பிரமணியன் அப்படிங்கிற ஒரு கேரக்டரில் ஆக்ட் பண்ணியிருக்காரு. அண்ட் அதே வருஷத்துல பார்த்தீங்கன்னா நம்ம தளபதி விஜய் அவர்களோட நடிப்பில் வெளிவந்த பகவதி அப்படிங்கிற படத்துல இவர் விபூதி கணேசன் அப்படிங்கிற ஒரு கேரக்டர்ல சூப்பராக ஆக்ட் பண்ணியிருப்பாரு. அண்ட் 2004ல் பார்த்தீங்கன்னா நம்ம அஜித்குமார் மற்றும் ஸ்னேகா அவர்களோட நடிப்பில் வெளிவந்த ஜனா அப்படிங்கிற படத்துல இவர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இன்ஸ்பெக்டராக ஆக்ட் பண்ணியிருப்பாரு. அண்ட் அதுக்கப்புறமா 2005ல் பார்த்தீங்கன்னா சிபிராஜ் அவர்களோட நடிப்பில் வெளிவந்த மண்ணின் மைந்தன் அப்படிங்கிற படத்தில் இவர் கஜபதி அப்படிங்கிற ஒரு கேரக்டரில் ஆக்ட் பண்ணியிருப்பாரு. அண்ட் 2006ல் பார்த்தீங்கன்னா நம்ம தல அஜித் மற்றும் அசின் இவர்களோட நடிப்பில் வெளிவந்த வரலாறு அப்படிங்கிற படத்தில் ஹசின் அவர்களோட பிரதராக வர்ற மாதிரியான ஒரு கேரக்டரில் ஆக்ட் பண்ணியிருப்பாரு. அண்ட் 2007ல் பார்த்தீங்கன்னா நம்ம விஷால் மற்றும் பிரியாமணி இவர்களோட நடிப்பில் வெளிவந்த மலைக்கோட்டை அப்படிங்கிற படத்தில் இவர் நாய் பாஸ்கர் அப்படிங்கிற ஒரு கேரக்டரில் சூப்பராக ஆக்ட் பண்ணியிருப்பாரு. அண்ட் அதுக்கப்புறமா 2009ல் நம்ம சுந்தர்சி அவர்களோட நடிப்பில் வெளிவந்த தீ அப்படிங்கிற படத்தில் இவர் சலீம் அப்படிங்கிற ஒரு கேரக்டரில் ஆக்ட் பண்ணியிருக்காரு. அண்ட் அதுக்கப்புறமா 2010ல் பார்த்தீங்கன்னா நம்ம சிவா அவர்களோட நடிப்பில் வெளிவந்த தமிழ் படம்ல இவர் ஒரு நாட்டாமை அப்படிங்கிற கேரக்டரில் ஆக்ட் பண்ணியிருப்பாரு. அண்ட் 2011ல் பார்த்தீங்கன்னா நம்ம தனுஷ் அவர்களோட நடிப்பில் வெளிவந்த வேங்கை அப்படிங்கிற படத்தில் இவர் அன்பு ராஜா அப்படிங்கிற ஒரு கேரக்டரில் ஆக்ட் பண்ணியிருக்காரு. அண்ட் அதுக்கப்புறமா 2019 பார்த்தீங்கன்னா நம்ம ஜெயம் ரவி அவர்களோட நடிப்பில் வெளிவந்த கோமாளி படத்தில் இவர் காஜா அப்படிங்கிற ஒரு கேரக்டரில் ஆக்ட் பண்ணியிருப்பாரு. அண்ட் லாஸ்ட்டாக வைபவ் அவர்களோட நடிப்பில் வெளிவந்த காட்டேரி அப்படிங்கிற படத்தில் இவர் பொன்னம்பலம் அப்படிங்கிற ஒரு கேரக்டர்லேயே ஆக்ட் பண்ணியிருப்பாரு. அண்ட் இவர் வந்து பார்த்திங்கன்னா நம்ம கேப்டன் விஜயகாந்த் அவர்களை பற்றி சில விஷயங்களை ஷேர் பண்ணியிருக்காரு அப்படிங்கிறத நான் உங்ககிட்ட சொல்லியிருந்தேன். அது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இவர் வந்து பார்த்திங்கன்னா செந்தூர பாண்டி படத்தில் ஆக்ட் பண்ணியிருப்பாரு. இதில் இவருக்கு நடிக்க எப்படி வாய்ப்பு கிடைக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவர் கால் உடஞ்சி ஒரு 1 இயராக எந்த வேலையுமே செய்யாமல் வீட்டில் இருந்திருக்காரு. ஸோ இந்த படத்தில் நடிக்கிறதுக்காக நம்ம கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் தான் இவரை கூப்பிட்டுருக்காரு. ஸோ இவர் வந்த அப்புறமா பார்த்தீங்கன்னா இந்த மூவி டைரக்டரான எஸ்.ஏ. சந்திரசேகர் அவர்கள், நான் கொடுக்குற பணத்தை வாங்கிட்டு நடிக்கிறதா இருந்தால் ஓகே, அப்படி இல்லைன்னா நீங்கள் வேணாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காரு. அண்ட் பொன்னம்பலம் அவர்கள் பார்த்தீங்கன்னா விஜயகாந்த் அவர்கள்கிட்ட, அண்ணா என் நிலைமை என்னங்கிறது உங்களுக்கே தெரியும், நான் ரொம்பவே கஷ்டத்தில் இருக்கேன், எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா 50,000 கடன் இருக்குது, அந்த கடன் அடைக்கிற அளவுக்கு எனக்கு பணம் கொடுத்தீங்கன்னா போதும் அப்படிங்கிற மாதிரி கேட்டிருக்காரு. அதுக்கு விஜயகாந்த் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா, என்னை பற்றி உனக்கு தெரியும்ல, நீ நடிச்சு கொடுத்துட்டு போ, அதுக்கப்புறம் பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காரு. ஸோ இந்த மூவியை முடிச்சதுக்கு அப்புறமா பார்த்தீங்கன்னா ஒரு செக் கொடுத்து வீட்டுக்கு போயிட்டு அதை ஓப்பன் பண்ணிப்பாரு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அண்ட் இவருக்கு பார்த்தீங்கன்னா அந்த படத்துக்கு 2,75,000 ரூபாய் இவர் வந்து சம்பளமாக வாங்கி கொடுத்துருக்காரு. ஸோ அந்த டைம்ல எனக்கு அந்த பணம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே பெரிய காசு. எப்பவுமே விஜயகாந்த் அண்ணன் பார்த்தீங்கன்னா இது மாதிரி தன்னை பற்றி யோசிக்காம மற்றவங்களை பற்றி அதிகமாக யோசிப்பாரு அப்படிங்கிறத சொல்லியிருக்காரு. அண்ட் அது மட்டும் இல்லாமல் பொன்னம்பலம் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா விஜயகாந்த் அவர்களை பார்க்கறதுக்காக ஆஃபீஸ்க்கு போனார்னா இவருக்கு பிடிக்கும் அப்படிங்கிறதுக்காகவே நல்லி எலும்பை சமைச்சு வைக்க சொல்வாராம். ஸோ நம்ம கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் பார்த்தீங்கன்னா இதுலேருந்து எல்லாருமே ஈக்குவலாக தான் பார்க்குறாரு அப்படிங்கிற விஷயம் உங்களுக்கு நல்லாவே தெரிஞ்சிருக்கும். அண்ட் அது மட்டும் இல்லாமல் இவரோட வீட்டில் ஃபஸ்ட்டு மாட்டின ஃபோட்டோவே பார்த்தீங்கன்னா நம்ம கேப்டன் விஜயகாந்த் அவர்களது மட்டும்தானா, வேற யாரோட ஃபோட்டோவும் வந்து பார்த்தீங்கன்னா பெருசாக இவரோட வீட்டில் இருக்காதான். அதுக்கப்புறம் இவர் உடம்பு சரியில்லாமல் ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆயிருப்பாரு. இவரோட 2 கிட்னியும் ஃபெயிலியர் ஆகிட்டு இருக்கும். ஸோ அப்போ வந்து பார்த்தீங்கன்னா இவர் யார் யார்கிட்டயோ ஹெல்ப் கேட்டுட்டு இருந்திருப்பாரு. அந்த டைமில் வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் விஜயகாந்த் அண்ணன் மட்டும் இருந்திருந்தாருன்னா எனக்கு இந்த மாதிரி நிலைமையே வந்திருக்காது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே ஃபீல் பண்ணியிருப்பாரு. அது மட்டும் இல்லாமல் நம்ம கேப்டன் விஜயகாந்த் இறப்பிற்கு அப்புறமா இவர் வந்து பார்த்தீங்கன்னா அவர் வீட்டுக்கு போய் பார்க்கவே இல்லையா. அதுக்கு காரணம் என்ன அப்படின்னு சொல்லி கேட்டப்ப, எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா உடல்நிலை சரியில்லாமல் ஹை பிபியில் இருக்கேன், நான் அவர் வீட்டுக்கு போனேன்னா கண்டிப்பாக மாரடைப்பிலே செத்து போயிடுவேன் அப்படிங்கிறது எனக்கு நல்லாவே தெரியும். அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா நான் அவர் மேலே அன்பு வச்சிருக்கேன், அவரோட இழப்பை இப்போ வரையும் என்னால் தாங்கிக்கவே முடியல அப்படிங்கிறத இவர் ஷேர் பண்ணியிருக்காரு. அண்ட் அது மட்டும் இல்லாமல் இவர் வந்து பார்த்தீங்கன்னா தெலுங்கு சூப்பர் ஸ்டாரான சிரஞ்சீவி அவர்களை பற்றியும் ஒரு விஷயம் ஷேர் பண்ணியிருக்காரு. இவர் வந்து பார்த்தீங்கன்னா ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆகியிருந்த டைமில் ஒரே ஒரு மெசேஜ் மட்டும்தான் பண்ணாராம், இது மாதிரி எனக்கு உடம்பு சரியில்லாமல் இருக்குது, ஏதாச்சும் ஹெல்ப் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ ஒரு 10 மினிட்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா சிரஞ்சீவி அவர்கள் இவருக்கு கால் பண்ணி ஹைதராபாத்தில் இருக்கக்கூடிய அப்பல்லோ ஹாஸ்பிட்டலில் ஜாயின் பண்ண சொன்னாராம். பொன்னம்பலம் அவர்கள் பார்த்தீங்கன்னா ஏதோ 1 லட்சம் 2 லட்சம் வரைக்கும் கொடுத்து ஹெல்ப் பண்ணுவார் அப்படிங்கிற மாதிரி நினச்சாராம். ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஹாஸ்பிட்டலில் 45 லட்சம் வரைக்கும் இவருக்கு செலவாகியிருக்கு. அந்த மொத்த செலவையும் பார்த்தீங்கன்னா நம்ம சிரஞ்சீவி அவர்கள் தான் செஞ்சு கொடுத்தாராம். இதை வந்து பார்த்தீங்கன்னா அவர் ஒரு இன்டர்வியூவில் ஷேர் பண்ணியிருக்காரு. ஸோ அவ்வளோதாங்க. நம்ம பொன்னம்பலம் அவர்கள் நடித்த எந்த படம் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இதே மாதிரி தகவல்களை தெரிஞ்சுக்க எங்கள் மௌனி மீடியாவை ஃபாலோ பண்ணுங்க. Thank you.